ஏங்க என்ன நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏம்மா இந்த மாதிரி என்னம்மா பேசிக்கிட்டு திர்ற, மனசில் பட்டதை அம்புட்டையும் சொல்கிறியம்மா, இப்படி பாடுற பாட்டுக்கு வந்து வாய் அசைக்கிற, இப்படி வந்து என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் மாமியார்லேருந்து நாத்தனார்லேருந்து அம்புட்டு விஷயத்தை இப்படி சொல்கிறியே, உன் புருஷன் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன் சொல்ல மாட்டார்? சொல்லுவார். நான் பேசுகிறத பூரா கேட்டேன்டா, என் வீடியோவை பூரா பார்த்தாருந்தா சொல்லுவார். அவர் தான் பார்க்க முடியாதே. ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அவர் வச்சிருக்கிற போனு இந்த போனு. உங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் வீட்லேயே 2 போனு 3 போனு கூட வச்சுக்கிறீங்க. நம்ம பார்த்தோம்னா பிள்ளைக்கு கொஞ்சம் ஒரு போனுன்னு கூட கொடுத்துட்றீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது. போனுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு ஒரு அளவாக வச்சுக்கிறோம்னு எங்கள் வீட்டுக்காரர் இந்த போனை வாங்கி வச்சுருந்தார். அவர் வேலை விட்டுட்டு எப்படா வருவாருன்னு இலவு காத்த காலியாக காத்துக்கிட்டு இருந்து 7 மணிக்கு ஓடியாந்தாருன்னா வேகமாக ஓடியாந்து போனை வாங்கி நெட்டுகளில் வீடியோக்களை நானும் என் பிள்ளை கட்டியெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வேலை வெட்டியெல்லாம் பார்த்துட்டு ஒரு படம் கிடத்தை பார்த்துட்டு பொழுதுபோக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தற்செயலாக இதுக்குள்ளே ஒரு வீடியோ போட போய் என் மகன் அந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சி போய் அதோட நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். சரி பேசுறதுல ஒரு 10-5 சம்பாதிக்கவும் எங்கள் வீட்டுக்காரர் சரி இதில் ஒரு வருமானம் வருது, நம்ம பொண்டாட்டி கையிலே இந்த போனை கொடுத்துருவோம்ட்டு என் கையிலே இந்த போனை கொடுத்துக்கிட்டு அவர் இந்த போனில் தர்றாரு. இந்த போனில் என்னோடய வீடியோவை பார்க்க முடியாது, என் போன்லையும் என் வீடியோவை பார்க்கக்கூடாது. யூடியூப் ரூல்ஸ் பிரகாரம் என் வீடியோவை என் போனில் பார்க்கக்கூடாது. அதனால் அவர் நான் பேசுகிற விஷயங்களே அவருக்கு தெரியாது. என்ன பேசுகிறேன், இதில் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னே தெரியாது. அடுத்த அடுத்த சொல்கிறத வச்சுட்டே ஏய் ஏய் இந்த மாதிரிலாம் பேசுகிறது நிப்பாட்டு அப்படின்னு சில இதுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் பார்க்கறதுனால தான் தைரியமாகவும் என் மனசுக்குள்ளே என்ன படுதோ அதை அப்படியே வெளிப்படையாக உங்ககிட்ட பேசுகிறேன் நான். இதுதான் காரணம். ஆனால் கட்டுப்பாடு என்பது என் வீட்டுக்குள்ளே எப்பவுமே இருக்குது. என் வீட்டுக்காருக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறதே வாழ்க்கை அப்படின்றது என்னோட எண்ணம். மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியும் எனக்கு தெரியாது, என்னோட எண்ணம். ஒருத்தர் ஒரு என்னோட கமாண்ட் பாக்ஸில் கமாண்ட் பண்ணியிருந்தாரு, ஒரு பூவாக இருக்கிறப்ப அந்த பூவு சீக்கிரமாகவே உதிர்ந்துரும் அப்படின்னு, ஒரு செடியாக இருக்கிறப்ப அது தினமும் தினமும் பல பூக்களை பூத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு. அதுக்கான அர்த்தம் என்னவா இருக்கும்? ஒரு குடும்பமாக ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்தோட ஒரு குடும்ப சூழ்நிலையில் வாழ்கிறப்ப என்னைக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பூக்களை நிறைய பூக்களை பூத்து கொண்டே இருப்பாள். தனிப்பட்ட எனக்கு தெரியும் எல்லாமே, எனக்கு வாய் இருக்குது, நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும், போயா நீ ஏன் சொல்கிற பச்சை கேட்டால் கேளு, கேட்கலன்னு அங்கிட்டு போயா அப்படின்னு குடுகுடுன்னு தனிப்பட்டு வாழணும்னு நினைக்கிற பொண்ணு கிடையாது. நான் சராசரியாக குடும்பத்தோட குடும்ப குட்டிகளோட வாழணும் அப்படின்னு நினைக்கிற சராசரியான பொண்ணு. என் வீட்டுக்காரு இதுக்கப்புறம் போன் வாங்கிட்டாருன்னா நான் இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுவேனான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னுடைய வீட்டுக்காரர் என்னுடைய வீடியோலாம் பார்க்குறாரு, எனக்கு சில கட்டுப்பாடு விதிக்கிறாருன்னா அந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு நான் வாழ்கிற ஒருத்தியத்தான் சர்வ சாதாரண ஒரு சாதாரண பாமர பொண்ணாத்தான் நான் வாழுவேன். வாய் பேசுகிறேன், ரொம்ப தெளிவாக பேசுகிறேன் அப்படின்றதுக்காக என்னுடைய வாழ்க்கையில் எதையும் ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட இழக்க முடியாதுன்னு நினைப்பேன். என்னுடைய பேச்சும் என்னுடைய செயல்பாடு திறன்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இதுதான் காரணம். எங்கள் வீட்டுக்காரர் இந்த போர்டு வச்சிருக்கதான் காரணம். தீபாவளிக்கு புது போன் வாங்க போகிறோம்னு இருக்காரு, அதில் சந்தோஷம் இல்லை, வயிற்ற கலக்குது. லைக் பண்ணுங்க.